தேவா சாரோட சாக்லேட் படம்.
வாவ், ஆஹா.
ஸோ அதுக்கு வந்து வித்தியாசமான குரல் தேடி இருந்தாங்க. அண்ட் அதில் வந்து எனக்கு மூணு பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லயே?
முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல. ஃபர்ஸ்ட் முதல் ரெண்டு பாட்டு வந்து ஒன்று வந்து இந்த சிலோன் பைலா டைப், Kokkaragiri உள்ள செஞ்ச வடக்கரி அது.
ம்
So that was really popular song. And solo வந்து 5 மணின்னு ஒரு பாட்டு.
ம்
அண்ட் படம் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு சின்ன 1.5 minute promotional song ஒன்று எடுத்தாங்க. அது படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இன்னும் அடிஷ்னல் ப்ரமோஷனல்ஸ்க்கு. And that song landed up becoming really popular.
அச்சா அச்சா.
அது 1.5 நிமிஷம் சின்ன பாட்டு. So all three in Chocolate. So எனக்கு அவுட் ஆஃப் the blue மேலேன்னு கொட்டினதுன்னு சொல்லலாம்.
ஃபர்ஸ்ட் பிரேக் அப்படின்னு பார்த்தா, வெளியே தெரிஞ்ச பாட்டு அப்படின்னு பார்த்தா எக்ஸ்மச்சியா?
ஆக்சுவலி அப்படி பார்க்கறதா வேணா வந்து ரொம்ப பாப்புலர் ஆச்சு.
ஆமா ஆமா, அது பட்டி தொட்டி தெரிஞ்ச பாட்டு.
அது வந்து ரொம்ப பிகினிங்ல, that is 2001 2002ல. ஆனா ஆக்சுவலி என்னாச்சுன்னா, யார் பாடியிருக்காங்கன்னு, because I was new to the industry.
யா.
அப்போ வந்து ரொம்ப வருஷத்துக்கு ஒரு 2005-6 வரைக்கும் வந்து நான் பாடியிருக்கேன்னு தெரியாது நிறைய பேருக்கு.
ம் ம் ம்
மாதங்கி பாடியிருக்காங்க, பட் எப்படி இருப்பாங்க யாருக்கும் தெரியாது.
யாருக்கு தெரியாது.
How does she look, எப்படி இருக்காங்க பாக்குறதுக்கு, இவங்க தானா, இந்த பாட்டுல எல்லாம் இவங்க பாடியிருக்காங்கன்னா, அந்த face to name to music connection ஆகல.